வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மல்லிப்பூ செடி வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மல்லிப்பூ செடியில் நிறைய பக்கக்கிளைகள் வைக்கணும்னா, நிறைய மொட்டுகள் விடணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி மல்லிப்பூ செடியை கட்டிங் மூலமாக எப்படி வளர்க்கலாம், ஸோ அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி முதல்ல நீங்கள் பார்த்த தொட்டியில் வச்சுருக்க செடி தான் இது. இருபது லிட்டர் வாளியில் வச்சுருக்கோம். ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடுறாங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம செடியிலிருந்து ஒரு கிளையை சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ அந்த கட் பண்ண கிளையில் உள்ள லீஃபை பூராமே கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளங்கை அளவில் தான் இருக்குது குச்சி. ஸோ அந்த குச்சியோட தன்மை பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பச்சை தன்மை இல்லாமல் ப்ரௌன் கலரில் இருக்கணும். ஸோ குச்சி வந்து எவ்வளவு தடிமனாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். நான் இது சும்மா சாம்பிள் கட்டுறதுக்காக தான் சின்ன தளிராக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் பெரிய கட்டிங் பண்ணுறதா இருந்தால் பெரிய தளிராக நல்லா தடிமனான பென்சில் அளவுக்கு உள்ள தடிமனான குச்சை கட் பண்ணி எடுத்து பதியம் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. டென் டேஸ் கழித்து நம்ம பார்த்தோம், ரெண்டு லீஃப் விட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக வேர் விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது கூட சேர்ந்த கட்டிங் பண்ணும்போது ஒரு நுனி கிளையும் கட் பண்ணி இது பக்கத்துலேயே தான் நட்டு வச்சேன். ஸோ அதோட ரிசல்ட்டும் இதோட ரிசல்ட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் கட் பண்ணி வச்சேன். ஸோ ரெண்டுமே எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சுங்க. ஸோ இது ஃபிஃப்டீன்த் டே எடுத்த வீடியோ.
ஸோ தேர்ட்டி டேஸ் வந்து வெயிலில் படக்கூடாதுங்க, நிழலான ப்ளேஸில் தான் அந்த தொட்டியை வைக்கணும். ஸோ தண்ணி தேவைன்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸு ஊற்றிக்கோங்க. ஸோ ரொம்ப ட்ரை ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த பக்கத்தில் நட்டு வச்ச இன்னொரு கிளைங்க. ஸோ அதுவும் நல்ல ரிசல்ட் கொடுக்கு எனக்கு. ஒன்ஸ் நீங்கள் மல்லி செடியை நர்சரியில் வாங்குனீங்க, இல்லை தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் முறையில் கூட ஈஸியாக நீங்கள் வீட்டில் பதியம் பண்ணலாம். ஸோ இதுக்காக நீங்கள் காசு கொடுத்து வெளியே வாங்கணுங்கிறது அவசியம் கிடையாது. செடி வந்து நல்லா வேர் விட்ட பிறகு நீங்கள் வந்து பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு thirty to thirty five days கண்டிப்பாக தேவைங்க. ஸோ தண்ணி அளவு நான் முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, தேவைன்னா தண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஈரப்பதமாக இருக்கணும், பட் ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. ரொம்பவும் ஈரமாக தண்ணி தேங்கி நின்றக்கூடாது. அதோட இதை பார்த்துக்கோங்க, லெவலை பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் பதியம் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது மண் கலவைங்க. ஸோ மண் கலவை பார்த்திங்கன்னா செம்மண், கோகோபீட்டு, கம்போஸ்ட்டு. கம்போஸ்ட்டு வந்து வீட்டில் உள்ள காய்கறி கழிவு இருந்தால் காய்கறி கழிவை சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சத்துக்கள் இருந்த மண்ணாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பதியம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால் மண் மிக்சிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம பதியம் பண்ண செடி பார்த்திங்கன்னா மொட்டு விட்டு பூ பூத்துருக்குங்க. ஸோ இதுதான், இவ்வளோதாங்க பதியம் பண்ணுற முறை வந்து. அடுத்தது அதை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
மல்லி செடி பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து மண் கலவைங்க. ஸோ மண் கலவை பார்த்தீங்கன்னா செம்மண், கோகோபீட்டு, கம்போஸ்ட்டு இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உரம், தொழு உரம் போடலாம். ஸோ காய்கறி கழிவு போடலாம். ஸோ அந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசரும் நீங்கள் கொடுக்கலாங்க.
தேர்டு ஒன்று பார்த்திங்கன்னா மல்லி செடியில் முக்கியமான விஷயம். ஸோ அந்த மல்லி செடி பூ பூத்த பிறகு அந்த பூ உதிர்ந்த பிறகு நுனி காம்பு இருக்கும். அந்த நுனி காம்பை கட் பண்ணி விடணும். ஸோ நீங்கள் கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் நியூ பிரான்ச்சஸ், நியூ கிளைகள் அதுலேருந்து உருவாகும். ஸோ அப்படி உருவாகும் போது தான் செடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நீங்கள் அப்படி கட் பண்ணி விடலை அப்படின்னா அந்த செடியோட வளர்ச்சி அதோட தடைப்பட்டு போகுங்க. ஸோ ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ அதனால் அந்த நுனி கிளையை இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கண்டிப்பாக கட் பண்ணி விடுங்க. அதுலேருந்து நியூ பிரான்ச்சஸ்ஸு நிறைய உருவாகும். ஸோ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நியூ பிரான்ச்சஸ் வருது பாருங்கள், நியூ கிளைகள் உருவாகுது பாருங்கள். ஸோ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் அதுலேருந்து புது புது கிளைகள் வந்து உருவாகுங்க. ஃபேன்சி தொட்டியிலேருந்து அந்த செடியை வந்து நான் இருபது லிட்டர் பக்கெட்டுக்கு மாற்றிட்டேன். ஸோ மாற்றினதுக்கப்புறம் செடி வந்து நல்ல வளர்ச்சி இருக்குங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது தான் அந்த ஃபேன்சி தொட்டியில் இருந்த செடியை தான் இருபது லிட்டர் பக்கெட்டில் மாற்றினதுக்கப்புறம் அதோட வளர்ச்சியை நீங்களே பாருங்கள். ஸோ இது பக்கத்தில் வந்து பிச்சியும் வச்சுருக்கேன், அதனால் அதோட கிளைகளும் உங்களுக்கு தெரியும். ஸோ மல்லியும் பிச்சியும் ஒன்று போல் பக்கத்தில் பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். ஸோ நல்லா கொடி மாதிரி படருது பாருங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.